அனைவருக்கும் அன்பான சலாம். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது, பாஜக. நான் படிக்கப் போவது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும், கேட்பீராக. வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது என்று பாஜக தெரிவித்துள்ளது. கேரளா மாநிலம் வயநாட்டில் அதிபலத்த மழையை தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 350க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தினர். வயநாட்டில் நிலச்சரிவு பாதிப்புகளை நேரில் பார்வையிட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்த சம்பவம் தன்னை பொறுத்தவரை தேசிய பேரிடர் என்றார். இந்நிலையில் முன்னாள் மத்திய இணையமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான வி. முரளிதரன் ஃபேஸ்புக்கில் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட பதிவில் தெரிவித்ததாவது: கடந்த 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசில் உள்துறை இணையமைச்சராக முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் பதவி வகித்த போது தேசிய பேரிடர் குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு பதிலளித்த முல்லப்பள்ளி ராமச்சந்திரன், மத்திய அரசின் வழிகாட்டுதல்களில் ஓர் இயற்கை பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை என்றார். மத்திய அரசின் வழிகாட்டுதல்களில் தேசிய பேரிடர் குறித்த சிந்தனையே இல்லை. இது முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தே நடைமுறையில் இருக்கும் உண்மை. இதை முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் வெளிப்படையாகவே பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். எனினும் ஒவ்வொரு பேரிடரும் அதன் தீவிரத்துக்கு ஏற்ப கையாளப்படுகிறது. வயநாடு நிலச்சரிவை தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபா 2 லட்சம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ரூபா 50,000 இழப்பீடு வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்தார். கேரள முதல்வர் பினராய் விஜயனை தொடர்பு கொண்டு அனைத்து உதவிகளையும் வழங்குவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். எனவே இந்த நேரத்தில் அடிப்படை ஆதாரமில்லாத சர்ச்சைகளை உருவாக்க எவரும் முயற்சிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்.